வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ஒரு அருமையான காணொளி தானே. இன்றைக்கு வந்து இந்த காணொளிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு வந்து 1000 உறவுகளை தாண்டி நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம் என்ன. அதை நினைச்சு உண்மையாக பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். என்னென்று சொல்கிறேன் கூட எனக்கு வார்த்தை வருது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மிக்க சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்ன. மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து அதோட வந்து ஒரு சின்ன ஒரு சமையல் காணொளி என்ன.
ஓ.
அதை விட நாங்கள் இந்த அளவுக்கு வருவோம் கூடி எதிர்பார்க்க இல்லை என்ன.
ஓ, உண்மைக்கு.
முதல் கட்டமாக வந்து நாங்கள் இப்போ ஒரு படி மேலே வந்திருக்கிறோம்ன்றதை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். உங்களுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே கண்டிப்பாக தேவை என்ன.
ஓ, தொடர்ந்து தேவை.
எங்களோட சமையல் காணொளி முழுக்க இயற்கையோட சேர்ந்ததாக தான் இருக்கும். அதை விட என்னென்னு சொல்கிறேன்னா, பன்னி உறவுன்றது ஒரு குடும்பம்னு தான் நான் சொல்லுவேன். அதோட சேர்ந்து எங்களோட குடும்பத்தோட சேர்ந்து 1000 உறவுகள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம் என்ன. அதை எனக்கு உண்மையாக எனக்கு என்னென்று சொல்கிறேன்னு அந்த அளவுக்கு வார்த்தைகளே இல்லை. எப்படியுமே ஒரு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் ஒன்று கிடைக்கும் என்ன.
கண்டிப்பாக அந்த பலனங்களை கிடைச்சிருக்கு.
பலனங்களை கிடைச்சிருக்கு. அதை எனக்கு உண்மையாக உங்களுக்கு மிக்க மிக்க நாங்கள் நன்றிகளை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட வந்து இன்றைக்கு இந்த சமையல் காணொளி வந்து இயற்கையோடு தான் இருக்கும். அதை விட இன்றைக்கு திடீரென்று வந்து மழை என்ன. அந்த மழை இப்போ பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்போ கச்சான் பாத்திகள் எல்லாத்துக்கும் தண்ணி நிற்கிது. அப்படியே நாங்கள் நேரடியாக காணொலிக்குள்ளே போவோம் என்ன. அப்படியே நாங்கள் காணொலிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு என்ன காணொலி ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பால் புட்டு. அது வந்து மழைக்கு பால் புட்டு உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. உண்மையிலேயே பால் புட்டுன்னு சொல்லிக்க எனக்கு ஞாபகம் வரது இந்த சின்னல படிக்க போய் பள்ளிக்கூடம் போய்க்க அம்மா இரவே சமைச்சு வச்சிருவா பால் புட்டு. இரண்டாவது ஒரு இலகுவான முறையில் சமைக்கலாம். அதை விட விடியலை இனிப்பு சாப்பாடுனா உண்மையிலேயே நல்லா இருக்கும். அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிறது பால் புட்டு. பால் புட்டு அவிக்கிறதுக்கு நாங்கள் அரிசிமா 2 சுண்டை எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட இஞ்சால உளுத்தம்மா, உளுத்தம்மா நல்ல சத்து. அப்போ இதுக்கு போட்டு செய்யலாம். இதுக்கு நாங்கள் உளுத்தம்மா கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். ஒரு கொஞ்சம் வச்சு கொள்ளுவோம். பால் விடைக்க இதையும் சேர்த்து கொள்ளலாம். இது ரெண்டையும் அப்படியே கலப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு தண்ணி. உப்பு தண்ணி மாவோட நல்லா சேரட்டும், குழைப்போம். இதுக்கு சுடு தண்ணியான் விட்டு குழைக்க போகிறோம். நல்லா தண்ணி சுடவும் கூடாது. அதே போல் நல்லா சுடு தண்ணி வந்து அதை கொதிக்காம விட்டால் மா அந்த சொறு சொரண்டு வரும், பதத்துக்கு வராது.
உளுத்தமா நல்ல வாசம் அடிக்குது குழைக்க.
வெறுமாயும் குழச்சி சாப்பிடலாம் உளுத்தம்மா, நல்ல சீனி வாழைப்பழங்கள் எல்லாம் போட்டு.
சூப்பராக இருக்கும் அது. அம்மா பள்ளிக்கூடம் போய் விடியல ஒரு புடி குழைச்சி தருவா.
ஒரு உளுத்தம்மா உருண்டையும் ஒரு டீயும் குடிச்சா காரமாக சாப்பாடு காணும்.
குழந்தை பிள்ளைகள் இருக்கான் சாப்பாடு தீத்துறவே இல்லை. அப்படி உளுத்தம்மா அரிசி பயறு கவுப்பி எல்லாம் போட்டு திரிச்சு. இப்படியே புட்டு கேட்ட மாதிரி குழைச்சி எடுப்போம். மா பெரிய பெரிய கட்டியாக இருக்கிறபடியா அளவாக கொத்தி எடுப்போம் இந்த போனியால்.
கொத்து சுண்டு.
ம். அதை விட பால் புட்டு கட்டியாக தானே இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும், கழிபடும். இல்லாட்டி மா மாதிரி இருந்தால் அது களியாக போகும். இப்போ நல்ல பதத்தை கொத்தி எடுத்துட்டேன். இனி இதை நாங்கள் அவிய வைப்போம். புட்டை அள்ளி நீத்து பொட்டிக்க வைப்போம். நீத்து பொட்டியில் ஒரு டேமேஜ் வந்துச்சு.
அது ஏற்கனவே சின்ன இருந்து இப்போ கொஞ்சம் பெருசாக வந்துட்டு.
அம்மாட்ட சொல்லி ஒரு நீத்து பொட்டியில் வைக்கணும் முதல்ல. தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது, புட்டை வைப்போம். மூடி விடுவோம், அவியட்டும். இனி அடுப்பெரிச்சா சரி.
அதை விட இன்றைக்கு முக்கியமான ஒன்று நல்ல மழை.
மழையாண்டாண்டை அப்படி ஒரு மழை.
கச்சாம்பாத்தி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும்.
அதெல்லாம் வெட்டி விடணும், கச்சா அழுகிரும். எல்லாம் தண்ணி வெட்டி கடத்தணும்.
திடீரென்று வந்த மழை என்ன?
ம். எரிச்ச வெயிலுக்கு அப்படி ஒரு மழை இன்றைக்கு.
அதை விட போட்ட கச்சானம் முளைச்சி கொண்டு இருக்கு.
அங்கால முளைக்காமல் இருக்குது, அங்கால போட கிடக்குது. இதுதான் ஆடி மழை, ஆடியில பெய்கிற மழை. மாரி காலம் தொடங்கிட்டு. ஆடி பிறந்தால் மாரி பிறக்கும். அவிஞ்சிட்டோண்டு திறந்து பார்ப்போம். நல்ல வாசம் அடிக்குது உளுத்தம்மா. அவிஞ்சிட்டு இறக்குவோம்.
இப்போ இறக்கின புட்டை கட்டி போடாமல் உருத்தி விடுவோம். இப்படி எப்படி இருக்கு?
நல்ல வாசமாயம் இருக்குது. அதை விட மழைக்கு சுட சுட இன்றைக்கு பால் புட்டு இரவு சாப்பாடு என்ன?
புட்டு ஆறட்டும் அப்படியே. இப்போ இந்த சட்டிக்கான் பால் புட்டு செய்து எடுக்க போகிறோம்.
அடுப்பை விட சட்டி பெருசு போலோட இருக்கு.
இப்போ நாங்கள் திருவி புழிஞ்சு வச்சுக்கிற பாலை விடுவோம், தேங்காய் பாலை. இப்போ இதுக்கு அளவான உப்பு போடுவோம். ஏற்கனவே புட்டுக்கு நாங்கள் உப்பு போட்டிருக்கிறோம், சீனியும் போடுறபடியாக ஒரு கொஞ்சம் உப்பு போடுவோம். பால் நல்லா கொதிச்ச பிறகுதான் சீனி போடணும். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா பொங்கி பொங்கி கொதிக்கணும். கொதிச்சு வத்தி கொண்டு வர நல்ல ஒரு வாசம் வரும். அதுக்கு பிறகுதான் புட்டு போடணும்.
அதை விட இன்றைக்கு காற்று குறைவு, காற்றே இல்லை.
காற்றே இல்லை, மழை தான்.
துப்புரவா இல்லை காற்று. மரங்களை பாருங்க, அப்படியே ஆடாமல் அப்படியே நிற்கிது. இன்றைக்கு தான் நல்ல செழிப்பாக இருக்குது மரங்களுக்கு.
மரமெல்லாம் உயர்த்து நிற்கிது, உயிர் வந்த மாதிரி. இப்போ பால் நல்லா கொதிச்சு வத்தி கொண்டு வந்துடுச்சு. இந்த எண்ணெய் காய்ச்சிக்க வர மாதிரி வருது. இனி சீனியை போடுவோம். அளவா சீனியை போட்டு கொள்ளுவோம். இப்படியே காய்ச்சுவோம். சீனி நல்லா கரையட்டும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற உளுத்தமாவை சேர்த்து கொள்ளுவோம். நல்ல வாசமாயும் நல்ல தடிப்பாயும் வரும். உளுத்தமா சத்து தானே.
இப்போ புட்டை சேர்த்து கொள்ளுவோம்.
கோழி குஞ்செல்லாம் இன்றைக்கு ஓடி ஓடி மேயினம்.
மழை பெய்தாதானே பூச்சிகள் புழுக்கள் வரும். அதை விட இப்போ தான் திறந்து விட்டதாக்களை இப்படியே கிண்டுவோம். நல்லா வத்தட்டும். இப்படியே கிண்டா விட்டா அடி பிடிச்சிடும். அதுக்காக கிண்டி கொண்டே இருக்கணும்.
மாறி மாறி லைனுக்கு ஓடினோம் கோழி குஞ்சு.
சாப்பாட்டுக்கு அங்கே சாப்பாடு போடப்படுறது ஓடிக்கணும். இறுகி கொண்டு வருகுது. இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி வாசமா இருக்கு.
அப்படியே இஞ்சால பாருங்க, மாடுகள் இப்போ பட்டிக்கு வந்து கொண்டிருக்கு. மழை தானே இன்றைக்கு நேரத்துக்கு வந்துட்டு மாடுகள் எல்லாம்.
நல்லா இறுகி கொண்டு வருது. அடுப்பு நல்லா எரியக்கூடாது. அடுப்பை குறைச்சி விடுவோம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். பால் புட்டு நல்ல பதத்துக்கு இறுகி கொண்டு வந்துட்டு இனி இறக்கலாம். இறக்கி ஆற விடுவோம். மழை குளிருக்கு சுட சுட தரமாக தான் இருக்க போதும். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் வேணே.
அதை விட நல்லா ஆறிட்டு.
அதை விட என்ன சொல்லுங்க அப்போ, இது இன்றைக்கு செய்து இரவு வச்சுட்டு விடிய சாப்பிடணும். அந்த மாதிரி தான்
வேற லெவல்ல இருக்கு.
அளவான இளஞ்சூட்டோடய சாப்பிடுவோம். மழை குளிர் வர.
அடுத்த மழை வேற போகுது. அப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, சாப்பிடுவோம். இப்போ எங்களுக்கு வந்து பால் புட்டு ரெடி. சுட சுட பால் புட்டு, மழைக்கிதமான பால் புட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இருக்கு. உளுத்தமாக போட்டாங்களோ தட்டமாக தான் இருக்குது. அதை விட நல்ல வாசம், அதை விட அளவான சூடு, மழை குளிருக்கு.
அளவான இனிப்பாயும் இருக்கு.
அளவான இனிப்பு எல்லாமே அளவாக தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி தான் எங்களை இரவு சாப்பாடு. அம்மாட்ட சொல்லணும் கொஞ்சம், அம்மா விடியக்கு வச்சு தாங்க. விடியக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. நல்லா இறுகி போய்.
சனிக்கிழமை தானே, வேலையும் இல்லை.
உண்மையாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக வைக்கணும்.
ஓ, இல்லாட்டி கரைஞ்சி
கடி வர நல்லா இருக்கும். குருணியா வச்சா கடி வர்றதே தெரியாது.
அது களியா போகும். அப்புறம் பால் புட்டு எது களி எதுன்னு தெரியாம போகும் வித்தியாசம்.
சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ முடிச்சு கொள்றதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றி தான் சொல்லி கொண்டிருக்கணும், சொல்லணும். என்ன உண்மையாக எனக்கு வாயிலே வருது, அந்த அளவுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்கள் தர ஆதரவு தான் நாங்கள் அடுத்த கட்டம்
போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கு.
சப்போர்ட்டாக இருக்கும். <laughs> வாயில வருது இல்லை என்ன சொல்கிறேன்ட்டு. அந்த அளவுக்கு மிக்க மிக்க நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம் உங்களுக்கு. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
நன்றி.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
பாய் பாய்.